Hi friends, T N P S C exam prepare பண்ணுற எல்லாருக்கும் முதல்ல என்னுடைய வாழ்த்துக்கள். என்னோட பேஜ் அந்த சேனலை ஓப்பன் பண்ணி வீடியோ பார்க்க வந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் நாம் புதிய சிலபஸ், அந்த T N P S C group ஃபோருக்கான திரு புது சிலபஸ் இருக்குது இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, அந்த சிலபஸ் பேஸ் பண்ணி தமிழில் ஒரு ஐம்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். சரியா? இதில் சிலபஸில் இருக்கிற எல்லா கொஷின்ஸும் கவர் ஆகியிருக்காது. ஆனால் அந்த சிலபஸை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு ஐம்பது வினாக்கள் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐம்பது கொஷின் ப்ராக்டிஸ் பண்ண மாதிரி இருக்கும். சரியா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கம்மா, சரியான விடையை கண்டறிக. இது என்ன அப்படின்னா பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகையிலிருந்து கேட்கப்பட்ட வினா. முதல் பகுதியே நமக்கு இலக்கணம், இலக்கணத்தில் முதல் வினாவே இந்த பகுதி தான், சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக தான். இது வந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழ் பாடப்புத்தகங்கள்ல இருந்து, சமச்சீர் கல்வி பாடப்புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. சரியா? புதிய பழைய புத்தகம் ரெண்டுலேயும் இருந்து தான் இந்த ஐம்பது வினாக்களுமே கலந்து எடுத்திருக்கோம். சரிம்மா, அப்போ விடை கண்டுபிடிச்சிட்டிங்களா? பாட்டறிந்து அப்படின்னா பாடு கூட்டல் அறிந்து, இதுல எது சரியானதுன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். சரிம்மா, விடை பார்த்துடலாம். பி தான் ஆன்சர், விதிர்ப்புட்டஞ்சி. ஏன் அப்படின்னா பாட்டறிந்து அப்படின்னா பாட்டு கூட்டல் அறிந்துன்னு வரும். பட் இங்கே பாடுன்னு கொடுத்துருக்காங்க, ஸோ அது தவறு. அதே மாதிரி கரணத்தேர் அப்படின்னா கரணத்து கூட்டல் ஏர் தான் வரும், தேர் வராது. வனப்பிள்ளை, வனப்பு கூட்டல் இல்லை. சரியா? அப்போ நமக்கு சரியான விடை எது அப்படின்னா விதிர்ப்புற்றஞ்சி அப்படிங்கிறது தான், விதிர்ப்பு கூட்டல் உற்று கூட்டல் அஞ்சி. ஓகே, இது நம்ம சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக எப்பன்னா சிக்ஸ்த்துல இருந்து டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா தமிழ் பாடப்புத்தகத்துலையுமே இருக்குது. அதனால அது எல்லாத்தையுமே நம்ம படிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப கஷ்டமானதாக இருக்காது, இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால மார்க்கு நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு பகுதி தான். கட்டி அடித்தல், கட்டி கூட்டல் அடித்தல், இதை நம்ம சேர்த்து எழுதணும் அப்படின்னா ஏ வந்துடும். சரியா? டி கூட்டல் ஏ. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா கட்டி அடித்தல் அப்படின்னு வந்துடும். அப்போ விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா பி, கட்டி அடித்தல். ஓகேம்மா, அடுத்த வினா பார்க்கலாமா? இதுவும் அப்படிதான், சரியான விடையை கண்டறிக. இதுல நாலு கொடுத்துருக்காங்க. இதுல எது நமக்கு சரியானதுங்கிறத மட்டும் நம்ம கண்டுபிடிக்கணும். பார்த்துக்கோங்க. பொது சிறப்பு, பொதுமை கூட்டல் சிறப்பு, சிறுகோள், அமுதன்று, இவை கூட்டல் எட்டும். இதுல ஏதோ நமக்கு எல்லாமே சரியா இருக்கலாம், அல்லது எந்த இதெல்லாம் சரியா இல்லை அப்படிங்கிறத நீங்க செக் பண்ணிக்கோங்க. விடை கண்டுபிடிச்சாச்சா? விடை பார்த்துடலாமாம்மா? விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு தான் சரி. சரியா? ரெண்டு மற்றும் மூணு எப்படின்னு பாருங்களேன். சிறுகோள் அப்படின்னா சிறுமை கூட்டல் கோள். பொது சிறப்பு எப்படி பிரிப்போம்? பொது கூட்டல் சிறப்புன்னு தான் வரும். அடுத்தது அமுதென்று அப்படின்னா அமுது கூட்டல் என்று. இவை எட்டும்னா இவை எட்டும் தான் வரும். அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து தவறாக பிரி இருக்குது, நாலாவது உள்ளதும் தவறு. அப்போ விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு மற்றும் மூணு தான் சரி. ஓகே, அடுத்த வினா பாருங்கம்மா. செய்யப்படு பொருள் வேற்றுமை என அழைக்கப்படுவது. வேற்றுமை உறுப்புகள் நமக்கு தெரியும் எட்டு. அந்த முதல் வேற்றுமை எழுமாய் வேற்றுமைன்னு சொல்லுவோம், எட்டாவது வேற்றுமை வெளி வேற்றுமை. இந்த ரெண்டுக்கும் உறுப்புகள் இருக்காது. ஸோ ரிமைனிங் இருக்கக்கூடிய I, all, கு, இன், அது, கண், இதுதான் வந்து வேற்றுமை உறுப்புகள். ஸோ இதில் ஒவ்வொரு வேற்றுமை உறுப்புக்கும் ஒரு பெயர் இருக்கும் இல்லையா? அந்த வகையில் செய்யப்படு பொருள் வேற்றுமை அப்படின்னா என்ன?
பொருளை வந்து வேறுபடுத்தும். அதனால இந்த வேற்றுமையை வந்து செய்யப்படும் பொருள் வேற்றுமை அப்படின்னு சொல்லுவோம். செய்யப்படும் வேறு வேற்றுமை அப்படின்றது இரண்டாம் வேற்றுமை உறுப்பு. சரியா? இரண்டாம் வேற்றுமை உறுப்பு என்னது? ஐ. ஓகே, அடுத்த வினாவுக்கு போயிடலாம். அடுத்தது பாருங்கம்மா, பின்வருவனவற்றில் தவறான தொடரை கண்டறிக. இது என்ன அப்படின்னா வல்லினம் மிகும் இடங்கள் வல்லினம் மிகா இடங்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடையாது. ஆனா சந்தி பிழைன்னு ஒரு பகுதி இருக்குது இல்லையா? சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக. அடுத்தது என்னது? சந்தி பிழை தான். அப்ப அந்த சந்தி பிழையில குறில் நெடில் ஆஹ் ஒற்றெழுத்து இந்த மாதிரி வரக்கூடிய அந்த பகுதியில இருந்து தான் இப்ப இதுல சந்தி பிழைக்கான ஒரு பகுதி இது. அப்ப பாருங்க, எங்கெல்லாம் வந்து வல்லினம் மிகும் வல்லினம் மிகாதுங்கிறத கொடுத்துருக்காங்க. உவமை தொகையில் வல்லினம் மிகும், எழுவாய் சொற்களை அடுத்து வல்லினம் மிகும், சுட்டு திரிபுகளை அடுத்து வல்லினம் மிகும், திசை பெயர்களை அடுத்து வல்லினம் மிகும். சரி, தவறான தொடர் என்ன அப்படின்னா பி தான். எழுவாய் சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. சரியா? எழுவாய் அடுத்து வல்லினம் மிகாது. உவமை தொகையில வல்லினம் மிகும். சுட்டு திரிபுகள், சுட்டு திரிபுகள்னா வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த மாதிரி வரும் இல்லையா, அதுதான் சுட்டு திரிபுகள்னு சொல்லுவாங்க. அ இ அது வந்து திரிஞ்சு வந்து அந்த இந்தன்னு வந்திருக்கும். அப்புறமா திசை பெயர்கள், கிழக்கு பக்கம் மேற்கு தோ நோக்கி அந்த மாதிரி, சாரி மேற்கு திசை இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடியது தான் சு திசை பெயர்கள். ஸோ இதுலெல்லாம் வந்து வல்லினம் மிகும். அப்போ எழுவாய் சொற்களை அடுத்து தான் வல்லினம் மிகாது. ஓகேவா? அடுத்த வினா போலாமா? ம் பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு. இதுவுமே வந்து என்ன அப்படின்னா வல்லினம் மிகும் இடங்கள் அந்த சந்திப்பிழையில உள்ள ஒரு பகுதி தான். ஓகே, அப்போ விடை கண்டுபிடிச்சிருப்பீங்க, தயிர் சோறு. இதுதான் வந்து நமக்கு தவறான அல்லது பொருந்தாத ஒன்று. ஓகே, அடுத்த வினா பார்த்துடலாம். அடுத்தது இது என்ன அப்படின்னா வல்லினம் மிகும் வல்லினம் மிகா இடங்கள் அந்த இதில் வரக்கூடிய ஒரு பார்ட்டு தான். என்ன அப்படின்னா ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும், சொல்லின் இறுதியில் உயிர் எழுத்துக்கள் வருவதில்லை. தவறான குற்றம் கண்டுபிடிக்கணும். சரியா? உயிர் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும், மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். ஃபர்ஸ்ட் ஒன்று நமக்கு தெரிஞ்சதுதான், ஆயுத எழுத்து அக்கு எப்பவுமே அக்கு எக்கு இந்த மாதிரி இடையில தான் வரும். சொல்லின் இறுதியில் வந்து உயிரெழுத்துக்கள் தனித்து வராது, கரெக்டு தான். அதே மாதிரி உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். எப்போ வரும் அப்படின்னா அளபடையில மட்டும்தான் வந்து சொல்லின் இடையில உயிரெழுத்துக்கள் வரும், மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில வரும். அப்போ தவறானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி, அதாவது உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் எல்லா நேரமும் இடையில வராது, முதல்லையும் வரும். ஆனா அளபடையில மட்டும், அளபடை வரும்போதும் கெடுப்பது உம் உம் வரும் இல்லையா, ஊ, அந்த மாதிரி அளபடையில மட்டும்தான் உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். ஓகே, அடுத்தது பாருங்க, சிறுமி பிழையற்ற தொடர். சிறுமி தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள். அந்த ஒருமை பன்மை அந்த இதுல வந்து நம்ம சொல்ல போறோம்.
மாடுகள் தனது தலையை ஆட்டின, தலைவர் தனது கையால் பரிசு வழங்கினார். அந்த அவங்களுடைய மரியாதைக்காக தனது, தமது அந்த மாதிரியெல்லாம் வார்த்தைகள் நம்ம பயன்படுத்துவோம். அப்புறமா குழந்தைகள் தன்னால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். இப்போ இதுல பார்த்தீங்கன்னா சிறுமி தனது கையில், இப்போ சிறுமிங்கிறது ஒரே ஒருத்தர் தான் குறிக்கிறது, அதனால தனது கையில் மலர்களை வைத்திருந்தார். இப்போ மாடுகள் அப்படின்னா பழசா இருக்கு, அப்போ தமது அப்படிதான் வரும். மாடுகள் தமது தலையை ஆட்டின. அதே மாதிரி தலைவர்ங்கிறது ஒருத்தர் தான், ஆனா அவர் வந்து மரியாதை நிமித்தமா அவர் என்ன சொல்லுவாங்கன்னா தமது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி குழந்தைகள் தம்மால் அந்த மாதிரி செய்வாங்க. சரியா? அப்போ பிழையற்ற தொடர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ தான் ஆன்சர் கரெக்ட். சிறுமி தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள். ஓகே, அடுத்த வினா பார்த்துடலாம். இது வந்து நம்ம பெயர்ச்சொல் சொல்லு சொல்லுக்கு வந்துட்டோம், சொல் இலக்கணம். இப்போ இதில் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். பெயரை குறிக்கக்கூடியது, வினையை குறிக்கக்கூடியது, இடை இடைச்சொல்லாக வர்றது. அதுக்கப்புறமா உரிச்சொல். உரிச்சொல் அப்படின்னா மிகுதி பொருளில் வரக்கூடியது. ஓகே, அப்போ விடை கண்டுபிடிச்சிடலாம். பெயர்ச்சொல் கண்ணன், வினைச்சொல் வந்து வந்தான், இடைச்சொல் ஐந்து மாறும், உரிச்சொல் மாவீரன். இதுவே இல்லாமல் பண்பு பகையரை மட்டும் வச்சு கூட வினாக்கள் கேட்ப சாரி பெயர் சொல்லையே வந்து ஆறு வகையாக பிரிச்சிருப்பாங்க இல்லையா, அந்த ஆறை வச்சு தான் நமக்கு முந்தின டிஎன்பிஎஸ்சி கொஷின் கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே, அடுத்தது பாருங்க. பாடல் வரி கொடுத்து இந்த நூலில் இடம்பெற்றுள்ளது. இந்த மாதிரி வினா கண்டிப்பாக இருக்கும், இல்லாத ஒரு கொஷினே இருக்காது, பார்த்துக்கோங்க. நம்ம பாடப்பகுதி இல்லை சிறுபஞ்ச மூலம் இருக்குது, ஏலாதி, இன்னா நாற்பது, திரிகடுகம் எல்லாமே இருக்குது. பழைய புத்தகங்கள், அதாவது பழைய தி சமச்சீர் கல்வி புத்தகங்கள்லையும் இந்த பகுதிகள் இருக்குது, புதுசுலையும் இருக்குது. சரியா? இது பழைய புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட வினாதான். வணங்கி வழியொழுகி மாண்டார் சொற்கொண்டு நுணங்கி நூல் நோக்கி நுழையா, இதில் இது எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? சரிம்மா, விடை பார்த்துடலாம். விடை என்னதுன்னா ஏலாதி. சரியா? வணங்கி வழியொழுகி மாண்டார் சொல் கொண்டு. அப்போ இது எங்க இருக்கு? ஏலாதி. ஓகே, அடுத்த கொஸ்டின் போயிடலாமா? கண் வனப்பு கண்ணோட்டம், கால் வனப்பு செல்லாமை, என் வனப்பு இத்துணையாம் என்றுரைத்தல். இதுல பயின்று வந்துள்ள அணி. பொதுவாக நமக்கு திருக்குறள் மட்டும்தான் கொடுத்து அணி கேட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ மற்ற பாடல் வரிகளையும் கொடுத்து, ஏன்னா நமக்கு இலக்கணம் தெரியுதா அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி வினாக்கள் இருக்கும். அப்போ இது என்ன அணின்னு பார்த்தீங்கன்னா சொற்பொருள் பின்வரு நிலையணி. சொற்பொருள் பின்வரு நிலையணி. ஓகே, அடுத்த வினா பார்த்துடலாம். அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கன் வற்றல் மரம் தளிர்ந்தற்று. இதில் பாலைவனம் என பொருள் தரும் சொல். சொல்லும் பொருளும் இருக்கு இல்லையா, அந்த பகுதி தான். சொல்லும் பொருளும் ஆஹ் பாட பாடல் வரிகள் கொடுத்து அதுல ஒரு சொல்லினுடைய பொருள் கேட்கலாம், அல்லது நாலு சொற்கள் கொடுத்து அதை பொறுத்துகன்ற மாதிரி நம்ம பொருள் கண்டுபிடிக்கணும். அந்த இப்போ முடிஞ்ச டிஎன்பிஎஸ்சி போன வருஷத்து டிஎன்பிஎஸ்சி கொஷின்ல இந்த வினா இந்த மாதிரி வினா இருந்துச்சு. ஸோ வற்றல் தளிர் வன்பார்க்கன் அன்பகத்தி அகத்தில்லா, இதுல பாலைவனம். விடை பார்த்துடலாம். என்னது? வன்பார்க்கன். வன்பார்க்கன் என்பதன் பொருள் என்ன? பாலைவனம். அல்லது வந்து அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் தருக அப்படின்னு கேட்டிருக்கலாம். ஓகே, அடுத்தது வேலு நாச்சியார்.
வேலு நாச்சியார் பற்றி இருக்கக்கூடிய ஒரு இது வந்து பழைய டிஎன்பிஎஸ்சி கொஷின் தான், முன்னாடி இருந்த டிஎன்பிஎஸ்சியில் இருந்த ஒரு வினா தான் இது. சரியா? சொக்கநாத நாயக்கரின் மனைவி, ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் தமிழ் பெண், தென்னாட்டின் ஜான்சி ராணி, தன் பதினாறாம் வயதில் உயிரிழந்தவர். ஓகேம்மா, விடை கண்டுபிடிச்சிருப்பீங்க. யார்? ஆங்கிலேயரை எதிர்த்த முதல் தமிழ் பெண். அப்போ தென்னாட்டின் ஜான்சி ராணிங்கிறது வந்து அஞ்சலையம்மாள் என காந்தியடிகளால் அழைக்கப்பட்டவர். அப்போ அது அது வேற, கன்ஃபியூஸ் ஆகிக்கக்கூடாது. ஆங்கிலேயர் எதிர்த்த முதல் தமிழ் பெண் தான் யார்? வேலு நாச்சியார், வீரமங்கை வேலு நாச்சியார் அப்படின்னு சொல்லணும். ஓகேம்மா, அடுத்தது பாருங்க, குறிப்பு வினைமுற்றினை கண்டறிக. ஒரு வினை முற்றி முற்று பெற்றதாக இருக்கும், ஆனால் அது வந்து குறிப்பால் நமக்கு வந்து அந்த உணர்த்தணும். சரியா? நேரடியாக இல்லாமல் குறிப்பால் தான் நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். வினைச்சொல் கொடு ஒரு சொல் கொடுத்து அதில் வினை முற்று, வினை எச்சம் இது எல்லாமே நம்ம கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா? அதே மாதிரி தான் இப்போ இதில் குறிப்பு வினைமுற்று என்னன்னு பார்க்க போகிறோம். அவன் விழுப்புரத்தான், அவன் விழுப்புரத்தில் வாழ்பவன் அல்லது விழுப்புரத்தை சார்ந்தவன், அதுதான் இதனுடைய பொருள். அப்போ அவன் விழுப்புரத்தான், இதுதான் என்ன அப்படின்னா குறிப்பு வினைமுற்று. ஓகே, அடுத்த வினா பாருங்க. இது வந்து அயற்சொல், அந்த பிழையற்ற வேறு பிற மொழி சொற்கள் நீக்கி எழுதுக, அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு பகுதி. எனது குமாரனுக்கு உயர் அதிகாரியாக பதி பணி உயர்வு கிடைத்துள்ளது. இதுல சரியான தமிழ் சொல்லை கொண்டு சரி செய்க. தமிழ் சரியான தமிழ் சொல் எது எதெல்லாம் வட பிற சொற்கள் பிற மொழி சொற்கள் இருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். இதுல எதெல்லாம் இருக்குன்னு நீங்க பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். குமாரன், அதிகாரி, உத்தரவு, இந்த மூணுமே வந்து பிற மொழி சொற்கள். அப்போ இதுக்கு சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி தான் வந்து கரெக்டான இருக்கும். எனது மகனுக்கு. சரியா? குமாரன் அப்படிங்கிறது யாரு? மகன். எனது மகனுக்கு உயர் அலுவலராக, அதிகாரினா அலுவலராக, பணி உத்தரவு, உத்தரவுனா ஆணை. சரி, அந்த மாதிரி மூணு இருக்குது. ஒரே கொஷினாக கேட்டிருக்கான், இல்லை மூணு தனித்தனியாக கூட இருக்கலாம். ஓகே, அடுத்த வினா போயிடலாம். அடுத்தது வந்து ஒரு பொருள் ப ஒரு ஓ சாரி என்ன பொருள் தரக்கூடிய சொல், ஓர் எழுத்து, ஓர் எழுத்து பொருள் தரும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடியது நே சே பே கு. இது சரியான விடை எதெல்லாம்? எல்லாமே சரியா இல்லை ஏதாவது ஒன்று தவறாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஓரெழுத்து ஒரு மொழின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஓரெழுத்து ஒரு மொழி நாற்பது வார்த்தைகள் இருக்கும், நாற்பது எழுத்துக்கள் இருக்கும் புக்கில், அதுலேருந்து எடுத்தது தான். இந்த மாதிரி வினா இல்லாமல் கொஷினும் இருக்கவே இருக்காது, எல்லா கொஷின்லையுமே இது ரிப்பீட் ஆகிருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சரிதான். எதெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேனா அன்பு தான், பேனா மேகம், சேனா உயர்வு, கூனா பூமி. ஸோ அனைத்தும் சரி. ஓகே, அடுத்தது பாருங்க, படித்தான். படித்தான் இதில் வேர்ச்சொல். வேர்ச்சொல் அப்படின்னா ஒரு வினா மாதிரி இருக்கும். சரியா? ஏவல் மாதிரி இருக்கும். ஏவல் சாரி வினா இல்லை, ஏவல் மாதிரி இருக்கக்கூடியது, இல்லை கட்டாயம் மாதிரி இருக்கிறது, அந்த மாதிரி கூட சொல்லி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். படித்தான். இந்த இதில் வந்து வந்தான் அப்படின்ற ஒரு கொஷின், வந்தான் அப்படின்னு ஒரு வினா வந்து போனதுக்கு முந்தின டிஎன்பிஎஸ்சி கொஷின்ல இருந்துச்சு. சரியா? வா அப்படிங்கிற மாதிரி வருது.
அப்போ இதுக்கும் விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா படி. அடுத்தது தவறான இணையை கண்டறிக. தவறான இணை அப்படின்னா இது வந்து என்னன்னா ஒரு பொருள் பன்மொழி, ஒரு சொல் இருக்கும், அதுக்கு வந்து வேற வேற பொருள் இருக்கும். இப்போ நகை அப்படின்னா நகை நகை அணிகலன் புன்னகையை குறிக்கும். தையினா மாதத்தை குறிக்கும், துணி தைக்கிறதை குறிக்கும். படித்தல் படிங்கிறது படிக்கிறது மாடிப்படி. ஸோ திங்கள் அப்படின்னா கிழமையை குறிக்கிறது, மாதத்தையும் குறிக்கும். இதுல தவறானது என்ன? ஆறு அப்படின்னா நமக்கு தெரியும் இல்லையா, எண்ணையும் குறிக்கும், ஓடக்கூடிய நதி, இந்த மாதிரி வர்றது தான். சரியா? இரு பொருள் தரும் அல்லது மூன்று பொருள்கள் கூட தரும். அப்போ விடை தவறானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திங்கள் கிழமை. இல்லைன்னா கீழே கொடுத்துருக்கிறது வந்து எதுக்குன்னா ஒரு எடுத்துக்காட்டு தான். வாணி நகை வாங்கியதால் நகைத்தாள், சென்டென்ஸ் ஒரு வார்த்தை ஃபுல்லாகவே நம்ம உருவாக்குற மாதிரி இருக்கும். ஓகேம்மா, அடுத்த வினா பார்த்துடலாமா? திருக்குறளின் வழியில் துன்பப்படுவோர் யார்? யாரை வந்து திருவள்ளுவர் துன்பப்படுவோர் அப்படின்னு சொல்றாரு? இதுவும் வந்து பழைய T N P S C வினாக்கள்ல கேட்கப்பட்ட மாதிரி எடுத்த வினாதான். ஓகே, என்னன்னா கல்லாதவர். திருக்குறள் வழியில துன்பப்படுவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கல்வி கல்லாதவர்கள். சரி, அடுத்தது பாருங்க, சரியான மருவு பெயர்கள். மருவு பெயர்கள் அப்படின்னா என்னது? அந்த தகுதி வழக்கு அந்த மாதிரி வரும் இல்லையா, அந்த பகுதியில இருந்தது தான் ஒரு ஊர், அதை வந்து சுருக்கி கொடுப்பாங்க. கோயம்புத்தூர் அப்படிங்கிறத கோவை அப்படின்னு சொல்றது. இந்த கொஷின் வந்து கேட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் இதுவும். இதெல்லாமே வந்து நம்ம டெக் புக்கில் பின்னாடி இருக்குது, டெக்ஸ்ட் புக்கில் இருக்கக்கூடிய வினாக்கள் இது. அதனால அதே கொஷின் அப்படியே எடுத்திருக்கோம். குடந்தை, எந்தை, போது, சோனாடு. ஓகே, பொருத்திடலாம். அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா குடந்தைனா கும்பகோணம். சரியா? எந்தைனா என்னது? என் தந்தை. போது அப்படின்னா பொழுது. எந்தை என்பது எதை குறிக்கும் அப்படின்னு கேட்கலாம், என் தந்தை. சரி, அடுத்தது பாருங்க, பின்வரும் நவ நவமணிகள். நவமணிகள்னா என்ன? ஒன்பது வகையான நவமணிகள் இருக்குது இல்லையா, அந்த ஒன்பது வகை மணிகளையும் அவ இந்த மகர வரிசைப்படி எழுதணும். அகர வரிசைப்படி நமக்கு தெரியும் இல்லையா, அந்த காணாச்சான வரிசையில் அந்த முதல் எழுத்து ஒரே மாதிரி இருந்தால் ஈஸியாக பண்ணிடலாம். அப்படி வரலைன்னா ரெண்டாவது வார்த்தையை நம்ம செக் பண்ணணும், அதுக்கப்புறமா மூணாவது வார்த்தை. இந்த மாதிரி நம்ம போய் போய் அந்த எழுத்துக்களை பார்த்து தான் நம்ம கண்டுபிடிக்கணும். கொஞ்சம் பொறுமையாக செய்யணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். விடை என்னதுமா? கோமேதகம். க வரிசையில் இருக்கிறது கோ, அதுக்கப்புறமா நீ ந வரிசை, அப்புறமா ப பூ, அந்த மாதிரி வர அந்த மாதிரி ஆர்டரில் நம்ம வந்து வரிசைப்படுத்தணும். அப்போ விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா பி தான். கோமேதகம், நீலம், பவளம், புஷ்பராகம், மரகதம், மாணிக்கம், முத்து, வைடூரியம், வைரம். சரிம்மா, அடுத்த வினா போயிடலாம். அடுத்தது என்னன்னு பாருங்க, இருபொருள் கொண்ட ஒரு சொல்லால் நிரப்புக. இதுவும் தான் நம்ம இப்போ பார்த்தோம்ல நகை நகை அந்த மாதிரி தான். இருபொருள் கொண்ட ஒரு சொல், ஒரு சொல்லு ரெண்டு பொருள் தரும். அது வழக்கு, எந்த லேல மூணு ல இருக்குது இல்லையா, அந்த லகரம், இந்த லகர லகரம் அந்த வேறுபாடை கண்டுபிடிக்கணும். நீதிமன்றத்தில் ரெண்டுக்குமே வந்து ஒரே விடை தான், என்னது? ல தான். சரி, அப்போ விடை வந்து சி. நீதிமன்றத்தில் தொடுப்பது வழக்கு, நீச்ச தண்ணி குடி என்பது பேச்சு வழக்கு.
ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. என்ன செய்யணும் அப்படின்னா தொடர் மா தொடர் செய்தி தொடர், கட்டளை வாக்கியம் இந்த மாதிரி நம்ம மாற்ற சொல்லி ஒரு வார்த்தை இருக்கும். சரியா? செய்வினை, செயற்பாட்டு வினை இந்த மாதிரி வர்ற வரிசையில் இந்த மாதிரியும் ஒரு வார்த்தை இருக்கும். இது ஈஸியாக நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். ஏன்னா செய்தி தொடர்னா ஒரு சாதாரணமாக ஒரு வார்த்தை சொல்கிற மாதிரி ஒரு நிகழ்வு சொல்கிறது. சரியா? அதுவே வந்து வினா வாக்கியம் அப்படின்னா கொஷின் கேட்குற மாதிரி யா வி அந்த மாதிரி நம்ம எழுத போகிறது. ஆச்சரியம் அப்படின்னா ஐயோ அந்தோ அந்த மாதிரி நம்ம சேர்த்து ஆச்சரியக்குறி போடுறது தான் ஆச்சரிய வாக்கியம். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். அப்போது இது ஈஸியாக ஆன்சர் பண்ணிடுவீங்க. முகில்கள் திரண்டால் மழை பெய்யும் அல்லவா ஆண் இருக்கா, அப்போ அது வினா வாக்கியம். இதை எதா மாற்றணும், நம்ம செய்தி தொடர மாற்றணும். அப்போது முகில்கள் திரண்டால் மழை பெய்யும், ஆன்சர் பி தான் வந்து ஆன்சர். ஓகே, அடுத்த கொஸ்டின் போய்க்கலாமா? பிறவினை தொடர். பிறவினைனா இன்னொருத்தங்க செய்கிற மாதிரி நம்ம சொல்லக்கூடியது. கலைச்செல்வி திருக்குறள் கற்றாள், அவங்க தான் செஞ்சாங்க. கற்பித்தாள் அப்படின்னா இன்னொருத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. கற்கிறாள், கற்றாளா வினா வாக்கியம். அப்போ இதில் ஆன்சர் என்னதுமா? பி, கலைச்செல்வி திருக்குறள் கற்பித்தாள். அடுத்தது பாருங்க, எவ்வகை தொடர் என கண்டறிக. என்ன அப்படின்னா உரை கவிதாவால் படிக்கப்பட்டது. ஆள் பட்டது அப்படின்னு வந்தாலே நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னா செய்யப்பாட்டு வினை. செய்வினைனா கவிதா உரை படித்தாள் அப்படி அவங்களே செஞ்ச மாதிரி இருந்ததுன்னா செய்வினை. இப்போ செய்து முடிக்கப்பட்டது பட்டது அந்த மாதிரி வந்திருந்ததுன்னு சொன்னா அது செய்யப்பாட்டு வினை. அப்போ இதுக்கு ஆன்சர் என்னதுன்னா செய்யப்பாட்டு வினை. அடுத்தது பார்த்துடலாமா? வாடா ராசா என கண் வாடா ராசா கண்ணா என தன் மகளை பார்த்து தாய் அழைப்பது. ஆக்சுவலாக இது என்ன கொடுத்துருக்காங்க? ராசா கண்ணாங்கிறது ஒரு பையனை, வாடாங்கிறது வந்து நம்ம வந்து ஆண்பாலை குறிக்கிறோம். சரியா? வலு வலு அமைதி. வலு அப்படின்னா தவறாக த பிழையாக சொல்கிறது. அதுவே வலு அமைதியாக பேசினாலும் அதை நம்ம பிள்ளையை ஏற்றுக்கொள்வோம், அதுதான் வலு அமைதி. அதை தான் நம்ம நிறைய அஞ்சு தான் பிரிச்சிருப்பாங்க, காலம், திணை, பால் இந்த மாதிரி கொடுத்துருக்கிறது. ஸோ இதில் என்ன செய்கிறாங்க? ஆண் பாலுக்கு நம்ம வந்து சொல்கிறாங்க, கூப்பிடுறாங்க இல்லையா? அப்போ இது என்னது அப்படின்னா பால் வலு அமைதி. இதுவே வந்து பூனை வந்து பூ சில பேர் மாடு, காளை மாடு அந்த மாதிரி பாசத்துல வந்து அந்த அதை வந்து சொல்லுவாங்க, வந்து விட்டான் என காளையை கூறியது. அப்ப இது வந்து திணை வலு அமைதி, உயர் திணைக்கு நம்ம சொல்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பையனை வந்து ஆண் மகனை வந்து சிங்கக்குட்டி அப்படி சொல்லுவாங்க இல்லையா? அப்படி சொன்னாலும் அதுவும் திணை தான். சரி, அடுத்த வினா பார்த்துடலாம். எவ்வகை தொடர் என கண்டறி. பிசிராந்தையார் நட்புக்கு இலக்கணமாக திகழ்கிறார். இது சாதாரணமாக ஒரு ஸ்டேட்மெண்ட் மாதிரி, செய்தி மாதிரி தான் இருக்குது இல்லையா? அப்போ விடை என்னதுமா? செய்தி வாக்கியம். ஓகே, இளமை பெயர்கள். இளமை பெயர்கள் இல்லாத வினாவே இருக்காது. அதுலேயும் கொடுத்துருக்காங்க, நமக்கு சிலபஸ்லேயே கொடுத்துருக்காங்க. இளமை பெயர்கள், மரபு தொடர், இந்த மாதிரி கூட்டம் அதெல்லாமே கண்டிப்பாக இருக்கும். சரியா? இதில் ஒரு நாலு மட்டும் நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு டைம் பார்க்கும்போது நிறைய எல்லா போர்ஷனுமே நம்ம கவர் பண்ணிடலாம். கழுதை, கழுதைனா என்ன? யானை, அணில், சிங்கம். ஓகேம்மா, இப்போ விடை பார்த்துடலாமா? கழுதை குட்டி, யானை கன்று, அணில் பிள்ளை, சிங்க குருளை. குருவை இல்லை, சாரி பிரிண்டிங் மிஸ்டேக், அது குருளை.
அதே மாதிரி இது வந்து மரபு தொடர். பாருங்க, மயில் என்ன பண்ணும், கூகை என்ன பண்ணும், யானை, காகம். விடை பார்த்துடலாமாமா? மயில் அகவும், கூகை குளரும், யானை பிளிரும், காகம் கரையும். ஆஹ் இது ஒரு டெட் எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க இந்த கொஷின். இந்த மாதிரி ஒரு வினால உம் புறா அப்படின்னு சொல்லி அது இதுக்கு இங்க வந்து ஒரு விலங்கு எடுத்துச்சு, யானைக்கு பதிலாக புறான்னு கொடுத்துருந்தாங்க. புறா வந்து குறு குணுகும் அப்படிங்கிறது. சரியா? அது தெரியல அப்ப, அதனால அதை ஞாபகம் வச்சுக்கிட்டேன். ஓகேம்மா. மயங்கொலி சொற்கள் பொருள் வேறுபாடு. ல ல லகரம். இதுல பொருள் அலை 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 மூணுக்கும் வேற வேற பொருள் இருக்கு. அந்த பொருள் என்னங்கிறத நீங்க கண்டுபிடிக்கணும். அலை அலை எது கடல் அலையை குறிக்குது, எது நண்டை குறிக்குது, எது கூப்பிடுதலை குறிக்குது. சரியா? மூணு தான் வார்த்தைகள். கடல் அலை, நண்டு, கூப்பிடுதல். இதுல எது எது எதை குறிக்குதுங்கிறத கண்டுபிடிக்க போறீங்க. அப்ப விடை கண்டுபிடிச்சிட்டீங்களாமா? விடை பார்த்துடலாம். விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அலை அப்படின்னா கடல் அலை, அலை அப்படின்னா கூப்பிடுதல், அலைனா நண்டு. சரி, அடுத்த என்ன பார்த்துடலாமா? முத்துராமலிங்கரை ஆஹ் தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர். முத்துராமலிங்கர் அவர்களுடைய பாடப்பகுதியை நமக்கு கொடுத்துருக்காங்க சிலபஸ்ல. அது அவங்க பேர் இல்லாட்டாலும் கீழே இருக்கக்கூடியவங்க வந்து நமக்கு இருக்காங்க. சரியா? அவர் வந்து இவரை பாராட்டியுள்ளார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அல்லது யார் யாரை கூறியது அப்படிங்கிற மாதிரி வினா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி கேட்ட வினா தான் இது. தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் யார்? யாரு அப்படின்னா நம்ம திருவி கல்யாண சுந்தரனார். சரியா? திருவிக்க யாரை பாராட்டியிருக்காரு? முத்துராமலிங்கரை. எப்படியும் தேசியம் காத்த செம்மல். தேசியம் காத்த செம்மல் யாருன்னு கேட்டாங்கன்னா நம்ம ஈஸியாக எழுதிரோம் முத்துராமலிங்கர். சொன்னது யார் அப்படிங்கிறது தான் நமக்கு கொஷின். ஓகே, அடுத்தது பாருங்க. இதுவும் வந்து யார் யாரை சொல்லியிருக்காங்க. இது இவங்கெல்லாம் இந்த பாடல்லாம் நமக்கு இருக்குமா அப்படின்னா நீங்கள் அப்படி கேட்க நினைக்க வேண்டாம். திராவிட மொழிகள் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்குது இல்லையா? திராவிட மொழிகள், செம்மொழி, இந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்துக்குமே இது எல்லாருமே அவங்கள பற்றி பா சொல்லி இருக்கக்கூடியது தான். அந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய கண்டென்ட் தான் இதெல்லாம். அதனால கண்டிப்பாக நமக்கு எதிர்பார்க்கலாம். சரியா? ஸோ வீருடை செம்மொழின்னு சொன்ன தமிழ் மொழி, என்றும் உள தென்தமிழ், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர். இதெல்லாம் சொன்னவங்க யாரு? ஓகேம்மா, விடை பார்த்துடலாம். விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீருடை செம்மொழின்னு சொன்னவர் யாரு? பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் பற்றி இல்லாத ஒரு கொஷினே இருக்காது, கண்டிப்பாக ஒரு வினா இருக்கும். அவர் சொன்ன வார்த்தை இருக்கும், அல்லது அவருடைய இயற்பெயர் என்ன, அவருடைய சிறப்பு பெயர் என்ன, அவர் எழுதிய நூல் என்ன, இந்த மாதிரி கண்டிப்பாக இருக்கும். சரியா? என்றுமுள தென்தமிழ் கம்பர், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொன்னவர் திருவள்ளுவர், யாதும் ஊரே யாவரும் கேளீர்னா புறநானூறு. ஓகேம்மா, அதே மாதிரி தான் இதுவுமே வந்து திராவிட மொழிகள் அந்த பகுதியிலிருந்து எடுக்கப்பட்ட வினாதான். இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணி பின்பற்றத்தக்க வழிமுறைகளை தொல்காப்பியம் கூறுகின்றது என்றவர்.
விடை பார்த்துடலாம். யாருமா? முனைவர் எமினோ. சரி, அடுத்த வினா போலாமா? அடுத்தது வந்து தமிழை செம்மொழியாக அறிவித்த ஆண்டு. சும்மா ரெண்டாயிரத்தி நாலு அப்படின்னு மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக நம்ம மறந்துடுவோம். ஏன்னா நாலுமே ஒரே ஆண்டு வர்ற மாதிரி தான் நமக்கு கொஷினை கேட்பாங்க. சரியா? ஒரு மாதிரி ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி தானே இருக்கும். அப்போ ரெண்டாயிரத்தி நாலுன்றது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் நமக்கு தப் மிஸ்டேக் வர வாய்ப்பு இருக்குது. அக்டோபர் ரெண்டாயிரத்தி நாலு அதுதான் ஆன்சர். அப்புறம் பாருங்க, மலைமுகம் காணாத பயிர் போல உவமைக்கு பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுக்கவும். மலைமுகம் காணாத பயிர் போல, இது வந்து உவமைக்கு பொருத்தமா இந்த வார்த்தை கொடுத்தா அதுக்கு உவமை தொடர் பொருள் அறிதல் இருக்கு இல்லையா? ஆஹ் நெல்லிக்காய் முட்டையை கொட்டினார் போல அப்படின்னா வந்து சொற்களை வந்து வேகமா பேசுறது அந்த மாதிரி சொல்றது, அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு வினா இது. விடை பார்த்துடலாம். என்னதுன்னா வறட்சி வாட்டம். ஓகே, அடுத்தது போகலாம். திருக்குறளுக்கு வழங்கப்படாத சிறப்பு பெயர் எது? இதுவும் பழைய T N P S C question தான். திருக்குறளுக்கு வழங்கப்படாத சிறப்பு பெயர். திருக்குறளுக்கு சிறப்பு பெயரோ திருவள்ளுவரை கூறின பற்றி இது பற்றியோ திருவள்ளுவர் திருக்குறளில் பயன்படுத்தப்பட்ட வார்த்தைகள் பற்றியோ இல்லாத ஒரு T N P S C question கிடையவே செய்யாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பத்து வருஷத்து கொஷினை கூட நீங்கள் பாருங்களேன், கண்டிப்பாக ஒரு கொஷின் இருக்கும் இந்த மாதிரி. சரி, அப்போ இதுக்கு விடை என்னன்னா ஆதி காவியம். அடுத்தது பாருங்க, தலைவர்களை உருவாக்குபவர் என அழைக்கப்பட்டவர். இது நம்ம எல்லாருக்குமே ஈஸியாக தெரிஞ்ச ஒரு கொஷின் தான். உம் காமராஜர். சரியா? தலைவர்களை உருவாக்குவர் என அழைக்கப்பட்டவர் காமராஜர். மதிய உணவு திட்டம் அப்படின்னு சொன்னாலும் யாரு தான்? காமராஜர் தான். சத்துணவு திட்டம் அப்படின்னு சொன்னாதான் எம்ஜிஆர். சரியா? ஓகே, அடுத்தது போயிடலாம். தமிழ்நாட்டுக்கு வந்து சென்னை மாகாணம், அந்த தமிழ்நாடுங்கிற பெயரை மாற்றி தந்தது யாரு? பெயர் மாற்றம் யார் காலத்தில் செய்யப்பட்டதுன்னு சொன்னால் அண்ணா. ஓகே, அடுத்தது தமிழ் ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் கண்டறிதல். இன்ஸ்டிங்க்ட் என்பதன் சரியான தமிழாக்கம். இதுவுமே வந்து நம்ம செத்தெழுத பிரித்தெழுத படிக்கிற மாதிரி எல்லா சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் எல்லா லெசன் எல்லா புக்லேயுமே வந்து எல்லா ஸ்டாண்டர்ட் புக்லேயுமே புக்குக்கு பின்னாடி ஒவ்வொரு லெசனுக்கு பின்னாடியும் குறைஞ்சது ஒரு அஞ்சு வார்த்தைகளாவது இருக்கும். அது எல்லாமே நம்ம படித்தோம்னா தான் நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியும். ரெண்டு கொஷினாவது இந்த மாதிரி கேட்குறாங்க. அப்போ இன்ஸ்டிங்க்ட் என்பதன் சரியான வில தமிழாக்கம் என்னன்னா இயற்கை அறிவு. ஓகேம்மா, அடுத்தது கொஷின் பாருங்க. தாதுகு சோலை தோறும் சண்பக காடு தோறும். இதுல தாது என்பதன் பொருள் வன்பார்க்கன் அப்படின்னா பாலைவனம்னு பார்த்தோம்ல, அதே மாதிரி தான் இதுவும். தாது என்பதன் பொருள். விடை என்னன்னு பார்த்தீங்கன்னா மகரந்தம். தாதுகு அப்படி தாது அப்படின்னா மகரந்தம். சரி, அடுத்த வினா போயிடலாம். நான் என்பது நான்காம் வேற்றுமை உருவு பெற்றால், நான்காம் வேற்றுமை உருவு என்னது? கு. சரியா? அப்போ கு, நான் கூட்டல் கு எப்படி எழுதுவீங்க அப்படிங்கிற கேட்டிருக்காங்க. என்னது அப்படின்னா ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னு நினைக்கிறோமா? எனக்கு. சரியா? நான் கூட்டல் கு, நான்காம் வேற்றுமை உருவு வந்து கு. அது இதுவே வந்து இரண்டாம் வேற்றுமை ஐ அப்படின்னா என்னை, அந்த மாதிரி. சரியா?
மூன் மூன்றாம் வேற்றுமைனா ஆள், என் ஆள். ஓகே, அடுத்தது பாருங்க, பல பொருள் தரக்கூடிய சொல், ஒரு சொல். இது நிறைய இந்த மாதிரி வினா இருக்கும். பலகை பிரித்து எழுதுனா வேற ஒரு பொருள், தனி சேர்த்து எழுதும்போது பலகை, பல கூட்டல் கை, அந்த மாதிரி வரும். சரியா? அந்த மாதிரி ஒரு வார்த்தை தான் இது அந்தமான். அப்போ விடை பார்த்துடலாம். அந்தமான் அப்படின்னா அந்தமான்ங்கிறது ஒரு தீவையும் குறிக்கும், விலங்கையும் குறிக்கும். அந்தமான், அந்த கூட்டல் மான் அப்படின்னா விலங்கு, மானை குறிக்குது. அந்தமான் அப்படிங்கிறது ஒரு இடத்தை குறிக்கக்கூடியது. ஓகேவா? அடுத்த வினா பாருங்க. யார் யாரை பாடியது? சீருயர்ந்த கவிஞரிடம் எதிர்பார்க்கின்ற செம்மை நலம் எல்லாமும் அவன் அவர் பார் கண்டோம். இது யாரு யாரை பாடியது? இது நமக்கு இந்த பாடல் நமக்கு பாடல் வரிகள் கொடுக்கல அப்படின்னு நினைக்க வேண்டாம். புத்தகத்துக்கு பின்னாடி அந்த பத்தியை கொடுத்து உரை உரை பத்தியை கொடுத்து வினா எழுப்புதல் அந்த மாதிரி ஒரு கொஷின் இருக்குது சிலபஸ்லையும். இதுவுமே அந்த மாதிரி பகுதியில தான் உள்ளே கொடுத்துருக்காங்க. புக்குக்கு பின்னாடி லெசனுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த கண்டென்ட்ல தான் கேட்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு பாடல் வரி இது. அதனால நம்ம இதை தெரிஞ்சுக்கிடணும். யார் யாரை பாடியது அப்படின்னா பாரதிதாசன் பாரதியாரை கூறியது. இந்த சிலப்பதிகாரத்துலலாம் கூட சொல்லி இருக்கும்னு, யார் நாட்டுதும் யாமோர் உரைடை பாட்டுடை செய்யுள் அப்படின்னு யார் யாரிடம் கூறியது அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வினா தான் இது. அப்புறம் பாருங்க, காந்திய கவிஞர். காந்திய கவிஞர்னா யாரு நமக்கு தெரியணும், சிறப்பு பெயர் தெரிஞ்சிருக்கணும். அவரு எந்த ஊர்ல பிறந்தவர்? சரியா? காந்திய கவிஞர் யாருமா? நம்ம நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் தான். ஸோ அப்போ அவர் பிறந்த ஊர் எனது மோகனூர். அப்புறம் பாருங்க, வெற்பு சிலம்பு பொறுப்பு என பொருள் தரும் சொல். பல சொல், பல பொருள் தரக்கூடிய ஒரு சொல். பொறுப்புனா நமக்கு நல்லா தெரியும், அதனால ஈஸியாக தெரிஞ்சிடும். பொறுப்பு பதிலாக வேற வார்த்தைகள் கொடுத்துருந்தா சிலம்புனா கொஞ்சம் குழம்பு தான் செய்யும். மலை. சரியா? மலைங்கிறது என்னுடைய பொருள்லாம் என்னன்னு பாருங்க, வெற்பு சிலம்பு பொறுப்பு. அடுத்தது ஒரு பழமொழி கொடுத்து அதனுடைய தமிழாக்கம் கேட்டிருக்காங்க. Might is right, might is right. விடை பார்த்துடலாமா? விடை என்னது? வல்லான் வகுத்ததே வாய்க்கால். மைட் is ரைட்னா வல்லான் வகுத்ததே வாய்க்கால். ஓகே, அடுத்த வினா போகலாம். பொல்லென ஆங்கே புறம் போரார் களம் பார்த்து உள்வேற்பர் ஒள்ளியவர். இதில் உள்வேற்பர் என்பதன் பொருள் என்ன? சரியான பொருள் என்னன்னு நம்ம பார்க்கணும். என்னன்னா உள்வேற்பர் அப்படின்னா மனத்தினுள் மறைத்து வைத்திருப்பவர். இதுவும் திருக்குறள் தான். ஓகே, அடுத்தது பாருங்க, தமிழ் செய்யுள் களம்பகம் என்னும் நூலை தொகுத்தவர் யார்?
அந்த அயல் அயல்நாட்டு தமிழ் அறிஞர்கள், தமிழ் புலவர்கள் அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம் இதை. வீரமாமுனிவர், ஜியு போப்பு, கால்டுவெல் இவங்களும் இருக்காங்க இல்லையா? அப்போ தமிழ் செய்யுள் கலம்பகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜியு போப். ஓகே, அடுத்து பாரு பாருங்க, சிறு பஞ்ச மூலம். இதில் பஞ்ச மூலம் என்பது எதை குறிக்கிறது? நம்ம ஏலாதி, சிறுபஞ்ச மூலம், திரிகடுகம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய மருத்துவ பண்புள்ள நூல்கள், இதெல்லாம் மருத்துவ பேருள்ள நூல்கள். இதில் அந்த பஞ்ச மூலம் அப்படிங்கிறது எதை குறிக்குது? பஞ்சம்னா அஞ்சுன்று தெரியும். அது வேரா, இலையா, மருந்தா, கனியா? விடை பார்த்துடலாம், ஐந்து வேர்கள். ஓகேம்மா, அடுத்தது பாருங்க, தமிழ் சொல்லை கண்டறிக. இதில் ஒன்று மட்டும்தான் தமிழ் சொல். அனுமதி, ஈசன், குபேரன், மணிமுடி. விடை பார்த்துடலாமா? மணிமுடி. ஓகே, அடுத்த லாஸ்ட் கொஷின் பார்த்துக்கலாம். அகர வரிசைப்படுத்துக. மிளகு, மருங்கை, முசிறி, மூதூர், மேற்கு மலை. ஓகே, அப்போ விடை என்னதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். மல மருங்கை, மிளகு, முசிறி, மூதூர், மேற்கு மலை. இதுவுமே நம்ம மா மாமி வரிசையில் இருக்கிறது. ஸோ பொறுமையாக நம்ம எழுதி பார்த்தோம்னா ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். அப்போ இந்த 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 வீடியோவில் நம்ம கிட்டத்தட்ட ஐம்பது வினாக்கள் பார்த்தோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப வாழ்த்துக்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஐம்பது வினாக்கள் பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் அப்படி நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா ஒரு லைக் போடுங்க. அது எனக்கு அடுத்த வீடியோ போடுறதுக்கு இன்னொரு ஆர்வமாக இருக்கும். சரியா? அடுத்த வீடியோவில் இன்னொரு ஐம்பது வினாக்களில் பார்க்கலாம்.